வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் செங்கல் சூளை பணி, உப்பளப் பணிகள் மற்றும் தூர்வாரும் பணிகள், பொதுப்பணிகள், கட்டிடப் பணிகள் அனைத்திற்குமான சாலை பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. முதல்ல அறுவடையை பாருங்க. 2025 ஜூன் 9 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அறுவடை நேற்றைக்கு நான் டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு இடங்களுக்கு சென்ற பொழுது நிறைய இடங்களில் அறுவடை செய்யாமல் முதிர்ந்த நெல் தானியங்களை மழை வரப்போகிறது என்பதையே அறியாமல் வானிலை அறிக்கையை பார்க்காமல் மெத்தனமாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் பார்க்க முடிந்தது. பலர் அறுவடை செய்துவிட்டு வைக்கோலை திரட்டாமல் சேமிக்காமல் வயல்களிலேயே போட்டு வைக்கிறீர்கள், மழை வரப்போகிறது என்பதை அறியாமல். நேற்றைக்கே கடலூருக்கு வடக்கே மழை பொழிந்து விட்டது. இன்றைக்கு டெல்டாவிற்கு வரப்போகிறது. மாலை இரவிலே கண்டிப்பாக இன்றைக்கு மழை உண்டு. இன்றிலிருந்து 16ஆம் தேதி வரை மாலை இரவு இடிமழை பொழிவு உண்டு. இதில் ஒரு சில நாட்கள் பரவலாக உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் கனமழை உண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். முடிந்தால் இன்றைக்குள் அறுவடை செய்து முதிர்ந்த நெல் தானியங்களை, அதாவது சில நல்லா முருகி போய் உதிரும் தருவாயில இருக்கு. மழை தூறல் விழுந்தால் கூட உதிர்ந்து கொட்டி விடும் போல் இருக்கு. சில இடங்கள் எல்லாம் அறுவடை செய்யல, லேசா ஒரு காற்று லேசா அடித்தாலும் உதிர்ந்து கொட்டி விடும் போல் இருக்கும், முதிர்ந்து போய். காரணம் புரியவில்லை. அதாவது அருகில் முதிராமல் இருக்கக்கூடிய பச்சை இருக்கக்கூடிய தானியங்களோடு சேர்த்து அறுவடை செய்து கொள்ளலாம் இதை என்று வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் சிலர். இப்படி இருந்தால் இருக்கும் தானியத்திற்கு நஷ்டம் வந்துவிடும். மழை உண்டு இன்றிலிருந்து காற்றுடன், முதல்ல லேசான ஒரு காற்றுடன் மழை இருக்கும். அப்போ நன்றாக முதிர்ந்திருக்கக்கூடிய தானியங்களுக்கு கொஞ்சம் சேதம் விளைவிக்கும். இன்றைக்கு மாலைக்குள் அந்த முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்ய பாருங்கள். இல்லாவிட்டால் இன்றைக்கு ஒதுக்கிவிட்டு போகவும் வாய்ப்பு இருக்குது. சில இடங்களை எல்லோருக்கும் பெய்யாது, ஒரு 50% இடங்களில் பெய்யும், பாக்கி ஒரு 25% நனைக்கும், ஒரு 25% இடங்களை ஒதுக்கும். ஒதுக்கி இருந்ததுன்னா நாளைக்கு அறுவடை பண்ணலாம், பிரச்சனை கிடையாது.
ஆனால் ஒதுக்காமல் இருந்தால், கனமாக பெய்தால் கொஞ்சம் அறுவடை தானியங்களுக்கு பிரச்சனை வந்துடும். முடிந்தால் இன்றைக்கு விரைந்து அறுவடையை முடிங்க. நான் இன்றைக்கு ஒதுக்கி இருந்தால் நாளை பண்ணுங்க. இப்படி தினசரி உங்களுடைய பணியை முடிக்க பாருங்க. முதிராத நெல் தானியங்கள் பச்சை இருக்குன்னா அவசரமோ வேதனையோ பட வேண்டாம். 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் அடுத்த இடைவெளி இருக்குது, அதில் அறுவடை பண்ணிக்கலாம். 16லேருந்து 20ஆம் தேதி வரை அறுவடை பெய்யலாம். 4-5 நாள் இருக்குது இடைவெளி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அறுவடையை இன்றைக்கு முடிந்தால் பண்ணுங்க. முதிர்ந்த நெல் தானியங்களை இல்லாவிட்டால் இடைவெளி கிடைக்கும் நாளில் பண்ணுங்க. மாலை இரவு மழைப்பொழிவு தினசரி உண்டு. வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் கண்டிப்பாக உண்டு. ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோரம் 100% உறுதியாக கனமழை உண்டு. டெல்டாவிற்கும் உண்டு, தென் மாவட்டங்களுக்கும் உண்டு. நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உலர்த்துதல். கொப்பரை உடைத்து போட்டு, தேங்காய் கொப்பரை உடைத்து கொப்பரைக்கு, அதாவது எண்ணெய் எடுப்பதற்கு கொப்பரை உடைத்து போடுறதுக்கு உலர்த்தலாமா? வாய்ப்பு இருக்குமா? உலர்த்தலாம். ஆனால் மாலை மூடி வச்சிடணும். மாலையில் மழை வரும், மூடி வைத்து விட வேண்டும். இன்று காலை உலர்த்த வேண்டும், பிறகு மதியத்துக்கு மேல் மூடி வைத்து விட வேண்டும். இப்படி உங்களுடைய பணியை செய்ய வேண்டும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் 12ஆம் தேதியிலிருந்து உலர்த்த முடியாது. 10ஆம் தேதி 11ஆம் தேதியே மதியமே மழை வந்துடும் கண்டிப்பாக. மாலை இரவு 12ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் ஒட்டுமொத்தமாக மூடிய வானிலை, வெயில் இல்லாத வானிலை, மேகமூட்ட வானிலை, சாரல் மழையெல்லாம் கணவாய் காற்று பகுதிகளில் இருக்கும் 12ஆம் தேதியிலிருந்து. புரிந்து கொள்ளணும். அடுத்தது பூச்சி விரட்டி அடித்தல். மாலை மழை வந்துவிடும் என்பதனால மதியத்திற்குள் 4 மணி நேரம் கிடைக்குமாறு பூச்சி விரட்டி அடித்து முடிச்சிடணும். சில இடங்களில் மாலை வரும், சில இடங்களில் நள்ளிரவு வரும். அதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் மாலை மதியம் அல்ல. சில இடங்களில் நள்ளிரவு வரும், சில இடங்களுக்கு அதிகாலை வரும். மதியத்திற்கு மேல் மேற்கே உருவாகி மாலையில் உள்ளே வந்து கடலோரம் பின் மாலை முன்னிரவு நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணி மூடி பாதுகாத்திட வேண்டும். ஒரு வாரத்திற்கு மழை இருக்கு, முன்னெச்சரிக்கை தேவை. உப்பள பணி. கடந்த பல நாட்களாக கடுமையான வெயில், உப்பு உற்பத்தி மிக மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான உப்பு உற்பத்தி, உப்பை வாரி கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே உப்பு உற்பத்தி என்பது சிறப்பாக செய்து உப்பை தற்பொழுது மீட்டு சேமிக்கும் நேரம் இது. இன்றைக்கு இரவு மழை வாய்ப்பு தெரிகிறது. நாளை உறுதியாக கனமழை வாய்ப்பு தெரிகிறது வேதாரண்யம் பகுதிக்கு. தடா ஆரம்பாக்கம் பகுதிக்கு நேற்றே மழை வந்தது, இன்றைக்கு உறுதியாக இருக்கிறது. இன்றிலிருந்து 16ஆம் தேதி வரை தடா ஆரம்பாக்கம் பழவேற்காடு பகுதிக்கு மழை இருக்கு. மரக்காணம் பகுதிக்கு நேற்றே மழை வந்து விட்டது. இன்றிலிருந்து ஒரு வாரத்திற்கு கனமழையே இருக்கு மரக்காணம் பகுதிக்கு.
வேதாரண்யம் உப்பள பகுதிகளுக்கு இன்று நள்ளிரவு நாளை அதிகாலை இருக்கு. ஒருவேளை இன்றைக்கு குறைவாக பெய்தால் நாளை கனமழை இருக்கு. இப்படி அங்கேயும் 16ஆம் தேதி வரை மழை இடைவெளி இருக்கு, இடையூறு இருக்கு. ஆக உற்பத்தி செய்த உப்பை மூடி பாதுகாத்திட வேண்டும், வாரி சேமித்திட வேண்டும். வாரி சேமித்து மூடி பாதுகாத்திட கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியா சாலைப்பணி. இன்றையிலிருந்து மாலை இரவு மழைப்பொழிவு 16ஆம் தேதி வரை இருக்கு. முற்பகல்ல நீங்க சாலை போடலாம். இன்றைக்கு இரவு மழை பெய்துவிட்டால் நாளை நீர் தேங்கி கிடக்கும் சாலைகளில் காய்வதற்கு நேரம் பிடிக்கும். அதனால இன்றைக்கு விரைந்து சாலை போட பாருங்க. இல்லைன்னா இடைவெளி இருந்தால் போடலாமே தவிர முடியாது. 16ஆம் தேதிக்கு மேல் உங்கள் பணியை தொடக்கலாம். அடுத்தபடியாக கட்டிடப்பணி. கட்டிடப்பணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. முற்பகலில் வெளிப்பூச்சையும் வெளிக்கட்டுமான பணியும், பிற்பகலில் உள்பூச்சி உள் வண்ணம் தீட்டுதல் பணியை செய்யுங்க. மாலையில் மழை இருக்குது. அதே போல் பில்லர் குழி தோண்டுதலுக்கு மாலை இரவு வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக மழை இருக்குது 16ஆம் தேதி வரைக்கும். காலையில் தோண்டி மாலைக்குள் பில்லர் குழியை மூடிடணும். இல்லைன்னா பில்லர் குழி மீண்டும் தோன்ற மாதிரி ஆகிடும். ஆகவே இல்லையா உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேலே பண்ணலான்னா அதில் நல்ல இடைவெளி இருக்குது, 16லேருந்து 20ஆம் தேதி 21 22 வரைக்கும். ஆனால் 16ஆம் தேதி வரை தினசரி இரவு மழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக தூர்வாரும் பணி. பல்வேறு இடங்களில் தூர்வாருவதற்காக தண்ணீரை இறைத்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கே பள்ளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை இறைத்து அந்த இடத்துல தூர்வாருவதல் மற்றும் மீனை பிடித்து விட்டு தூர்தல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த தண்ணீரை தயவு செய்து மேல்ட்டு பகுதிகளுக்கு இறைத்து ஆவியாக்கி விடாதீர். குழிகளிலே தேக்கி சேமித்து வைத்து தூர்வாருங்கள். ஆனால் இன்றிலிருந்து அதை கஷ்டப்பட்டு ஒரு வாரமாக சில இடங்களில் இன்ஜின் ஓடிட்டே இருக்கு. ஆனால் இன்றிலிருந்து இரவு மழைப்பொழிவு வரப்போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். விரைந்து அந்த பணியை முடித்திடுங்கள். 16ஆம் தேதி வரை இரவு மழைப்பொழிவு இருக்கு. பல இடங்களில் பரந்த ஏரியாக இருக்கும் பொழுது பரப்பில் அதிகமாக மழை பெய்யும்போது ஒரு பள்ளத்திற்கு வந்து அதிகமான மழை வந்து தண்ணீர் வந்து குவியும். பரப்பில் அதிகரித்தக்கூடிய ஒரு ஏரி, குட்டையாக ஒரு குழி, அதில் உள்ள தண்ணீரை இறைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க. அப்போ என்ன ஆகும்? எல்லா தண்ணியும் அந்த குட்டைக்கு வரும் பொழுது நீங்கள் இறைத்து கொண்டே இருக்க வேண்டிய நிலை ஏற்படும் ஒரு வாரத்துக்கு. ஆகையினால் விரைந்து பணியை முடிங்க. இல்லைன்னா நிறுத்தி வச்சுட்டு 16ஆம் தேதிக்கு மேலே உங்கள் பணியை செய்யலாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி. இப்போ தூர்வாரும் பணியில் ஒரு சிக்கல் இருக்கு. இப்பொழுது மழை இருக்கு, இதனைத் தொடர்ந்து மேட்டூர் அணை திறப்பு இருக்கு. அப்போ ஏரி குளங்களை நிரப்புவதற்கு தண்ணீர் வந்துவிடும். அதனால நீங்கள் விரைந்து பணியை முடிக்கணும், அவ்வளோதான் சொல்லலாம். 2-3 நாட்களில் பணியை முடிக்கணும். மாலை இரவு மழை இருக்கு. அப்புறம் தூர்வாரத்தில் மழைநீர் தேங்கி அதில் ஒரு இடையூறை கொடுக்கும். 12ஆம் தேதி மேட்டூர் திறக்கப்பட்டால் 2-3 நாட்களில் தண்ணீர் வந்துவிடும், ஏரி குளங்களை நிரப்பும். இதெல்லாம் இடையூறு இருக்கிறதுனால விரைந்து பணியை முடித்திருமாறு அன்போடு ஒரு ஆலோசனையாக வழங்குகிறேன். நன்றி.